Jai Sairam, welcome back to my channel. இந்த மாதம் கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் எந்த நாளில் போகணும், எப்போ பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது, எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். திருவண்ணாமலையில் சில குறிப்பிட்ட மாதம் நாட்களில் கிரிவலம் போகிறது பல மடங்கு அதிக புண்ணிய பலனை கொடுக்கும்னு சொல்வாங்க. அப்படி ஒரு சிறப்பான நாள் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவல வழிபாட்டுனா எந்த நாளில் எந்த நேரத்தில் நாம் செய்யலாம், அப்படி கிரிவலம் போகிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும், இதோட சிறப்புகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமியில சிவ வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. இது மன அமைதி, செல்வ வளம் இது எல்லாத்தையுமே தரக்கூடியது. பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செஞ்சு சிவ வழிபாடு செய்கிறது, கிரிவலம் போகிறது, இது செல்வ வளத்தை நமக்கு கொடுக்கும். விரதம் இருக்கிறது, புனித நீராடுறது, இது எல்லாமே விசேஷ பலன்களை தரக்கூடியது. பாவங்களை போக்கி பெரும் புண்ணியத்தை தருவதோட சிவனின் அருளையும் பரிபூரணமாக நமக்கு பெற முடியும். அதுலேயும் நினைச்சாலே முக்தியை கொடுக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலமான திருவண்ணாமலையில பௌர்ணமியில கிரிவலம் போறது பாவங்கள் போக்கி முக்தியை அருளக்கூடியதுன்னு சொல்லலாம். அனைத்து பௌர்ணமிகளிலையும் திருவண்ணாமலையில கிரிவலம் போறது ரொம்ப சிறப்பு தான். அதுலேயும் சில குறிப்பிட்ட மாதங்கள்ல வரும் பௌர்ணமிகள்ல கிரிவலம் போறது இன்னும் கூடுதல் சிறப்பு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த ஐப்பசி பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததாக இருந்ததோ அதே போல கார்த்திகை மாதத்துல வரும் பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான். கார்த்திகை பௌர்ணமியில தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு காட்சி அளித்ததாக புராணங்கள்ல இருக்கு. அதே போல கிரிவல வழிபாடு தோன்றியது பார்வதிக்கு தனது உடல்ல பாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக ஈசன் காட்சி கொடுத்து இது எல்லாமே இதே கார்த்திகை பௌர்ணமியில தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழக்கமா கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளை தான் கார்த்திகை தீப திருநாளாக நாம கொண்டாடுறது வழக்கம். அதனால இந்த ஆண்டு ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் வரும் திருக்கார்த்திகை தீப திருநாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதியை கொண்டாடுறோம். ஆனால் பௌர்ணமி தேதி டிசம்பர் 4ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. அதனால கார்த்திகை பௌர்ணமியில திருவண்ணாமலை கிரிவலம் போறவங்க டிசம்பர் 4ஆம் தேதி தான் போகணும். டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு காலையில 7:55 மணிக்கு தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலையில 3:55 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கு. இதனால திருவண்ணாமலை கிரிவலம் போகணும்னு திட்டமிட்டிருக்கிறவங்க பக்தர்கள் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை காலையில 7:37 மணிக்கு துவங்கி டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:40 மணிக்குள்ளாக கிரிவல வழிபாட்டினை நிறைவு செஞ்சுக்கலாம். டிசம்பர் 4ஆம் தேதி மாலை 3:08 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால அன்றைய தினம் காலையிலேயே கிரிவலத்தை ஆரம்பிக்கிறது கூடுதல் சிறப்பு. திருவண்ணாமலையில வியாழக்கிழமையில் கிரிவலம் போறதுனால ஞானம் கிடைக்கும், குருவருள் கிடைக்கும், பல ஜென்ம பாவங்களை போக்கிடலாம். இது மட்டும் இல்லாம இறந்த முன்னோர்களுக்கான இறுதி சடங்குகளை சரியாக செய்யாதவங்க, அவங்களுக்கு உண்டான பித்ரு தர்ப்பண காரியங்களை முறையாக செய்யாதவங்க, இவங்க எல்லாருமே இந்த வியாழக்கிழமையில திருவண்ணாமலை கிரிவலம் போறதுனால அந்த பாவங்களும் நீங்கிடும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை பௌர்ணமி இந்த ஆண்டு திருக்கார்த்திகைக்கு அடுத்த நாள் வருது. அப்போது மலை உச்சியில எரியும் மகாதீபத்தை தரிசனம் செஞ்சபடியே கிரிவலம் வர்றது பல கோடி புண்ணியங்களை நமக்கு கொடுக்கும். இவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியை தவற விடாம நீங்க உங்களால முடியும் அப்படின்னா கண்டிப்பா கிரிவலம் போயிட்டு வாங்க. சிவபெருமான நல்ல வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.